Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான புதிர் தான் பார்க்க போகிறோம். அந்த புதிர்களை பார்க்குறதுக்கு முன்பாக வழக்கம் போல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக பார்க்குற வியூவர்ஸ் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் சிம்பிள் ஒன்று அதையும் கிளிக் பண்ணிட்டு ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் செட் பண்ணிக்கோங்க. நம்ம மேக் பண்ணக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் அடுத்தபடியாக நம்ம சேனல் மெம்பர்ஷிப்லையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. வாங்க தற்பொழுது ஒவ்வொரு குறிப்பாக பார்க்கலாம். இது வந்து மொத்தம் 4 எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். முதல் எழுத்து வந்து நீ. தமிழ் எழுத்துக்களில் நீ இருக்கு இல்லையா, நீ, அந்த நீ அப்படிங்கிற எழுத்தில் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு சொல் தான் இன்றைக்கு விடையாக வரக்கூடியது. மொத்தம் 4 எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். கமெண்ட் பாக்ஸில் உங்கள் விடைகள் எழுதி அனுப்புங்க. அடுத்த குறிப்பு ரொம்ப எளிமையாக கண்டுபிடிச்சிடலாம். அதாவது நீர் வகை நாய்களை இந்த சொல்லுவில் சொல்லுவாங்க. நீரில் இருக்கக்கூடிய நீர் வகை நாய்களை இந்த 4 எழுத்து சொல்லில் சொல்லுவாங்க. நீரில் இருக்கக்கூடிய நாய் அப்படிங்கிறது கூட சொல்லலாம். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.